அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 102. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 12. அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய அந்த சிறைவாசிகளுக்கு, சிறை தோழர்களுக்கு மேலதிக விளக்கங்களை தருகிறார்கள். இது 41லேருந்து. என் சிறை தோழர்களே, உங்களில் ஒருவர் தனது எஜமானனுக்கு மதுவை புகட்டுவார். இப்போ தான் அவங்களுடைய கனவு கண்டார்களே, அதற்கான விளக்கத்தை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? என் சிறை தோழர்களே, உங்களில் ஒருவர் தனது எஜமானுக்கு மதுவை புகட்டுவார், மற்றவர் இன்னொருவர் சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படுவார், அவரது தலையை பறவைகள் சாப்பிடும். எது குறித்து நீங்கள் என்னிடம் விளக்கம் கேட்டீர்களோ அந்த விஷயம் முடிவு செய்யப்பட்டு விட்டது என்று அவர்களுக்கு அந்த கனவின் விளக்கத்தை எடுத்து சொல்கிறார்கள். அவங்க இருவரில் யார் விடுதலை ஆவார் என்று நினைத்தாரோ அவரிடம் என்னை பற்றி உமது எஜமானனிடம் கூறு என்று நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அவர் தமது எஜமானனிடம் கூறுவதை அவரிடம் இருந்து சைத்தான் மறக்கடித்து விட்டான். எனவே அவர், அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறையில் பல வருடங்கள் தங்கிவிட்டார்கள். உன்னுடைய அங்கே உள்ளவங்கள்ட்ட எடுத்து சொல்லு அப்படின்னு சொன்னதை இவருக்கு சைத்தான் மறக்கடிச்சிட்டான். எது விடுதலை ஆகி போனவர்கிட்ட, ஒருவர் சிறையிலே இருக்கார், ஒருவர் விடுதலை ஆகி போனார்ல, அவர் மறந்துட்டார். அதனால் பல வருடங்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறையில் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. அடுத்ததாக கொழுத்த 7 மாடுகளை மெலிந்து போன 7 மாடுகள் தின்பதாகவும், பசுமையான 7 கதிர்களையும் காய்ந்த வேறு கதிர்களையும் நான் கனவில் கண்டேன். பிரமுகர்களே, நீங்கள் கனவுக்கு விளக்கம் கூறுவோராக இருந்தால் எனது இந்த கனவுக்கு விளக்கம் தாருங்கள் என்று அந்த நாட்டுடைய மன்னர் அவருடைய அவையில் கேட்கிறார். இவை அர்த்தமற்ற கனவுகளாகும். அர்த்தமற்ற கனவுகளின் விளக்கத்தை நாங்கள் அறிந்திருக்கவில்லை என்று அவர்களுடைய அவையில் இருந்த பெருமக்கள் கூறினார்கள். ஏன்னா சொன்னால் மாட்டிக்குவாங்க இல்லையா? தெரியாததுனால என்ன எதையாவது சொன்னோம்னா நம்மளே மாட்டிக்க வேண்டி வந்துடும்னு சொல்லிட்டு அவர்கள் பின்வாங்கி விட்டார்கள். இதெல்லாம் அர்த்தமற்ற ஒரு கனவு, இதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லைன்ட்டாங்க. அதன் பிறகு